குரு வணக்கம். ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு குரு சந்திரம் யோகத்தை பற்றி பார்க்கலாம். இப்போது மு யோகங்கள்லேயே முதன்மையான யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது குருச்சந்திர யோகமாகும். இந்த குருச்சந்திர யோகம் வந்து முழுமையாக யோக பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அவங்களுக்கு யோக பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக குரு பொறுத்த வரைக்கும் வந்து தனத்துக்கு காரகர் ஆவார், சரிங்களா? அடுத்தது சந்திர பகவான் அன்றன்றைக்கு நகரக்கூடிய கிரகமாகும். ரெண்டு பேரும் ஒரு ராசியில் கூடியிருப்பது மிகுந்த யோக பலன்களையே ஜாதகருக்கு கொடுக்கும். அது முழுமையாக அந்த யோக பலன்களை அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா, குருவும் சந்திரனும் கூடி தனுசு ராசியில் இருப்பது மிகுந்த யோக பலன்களையே கொடுக்கும். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு பகவானுக்கு ஆட்சி வீடாகவும் மூல திருகோண வீடாகவும் வர்றதுனால அந்த ராசியில் குருவும் சந்திரனும் கூடி இருப்பது மிகுந்த யோக பலன்களையே கொடுக்கும். அதே போல் குரு பகவானுக்கு மீன ராசியும் ஆட்சி வீடாக வர்றதுனால அந்த ராசியிலும் குருவும் சந்திரனும் கூடி இருப்பது மிகுந்த யோக பலன்களை கொடுக்கும். அதே போல் கடகராசி கடகராசியில் குரு பகவான் உச்சமாகவும் சந்திர பகவான் ஆட்சியாகவும் வர்றதுனால அந்த ராசியிலும் குருவும் சந்திரனும் கூடி இருப்பது அந்த யோக பலன்களை அதிகப்படுத்தியே அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதே போல் ரிஷப ராசியானது சந்திர பகவானுக்கு உச்ச வீடாக வர்றது. இந்த ராசியிலும் குருவும் சந்திரனும் இணைஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு யோக பலன்களையே அந்த திசையில் கிடைக்கும், சரிங்களா? சரிங்க. இப்போது ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ஆட்சி வீட்டில் உச்சமாகவும் ஆட்சியாகவும் குரு சந்திரன் இருக்காங்க, அவங்களுக்கு குருச்சந்திர யோகம் வந்து நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். ஆனால் சில பேருக்கு பாருங்கள், இந்த ராசிகளில் எதுவுமே குருவும் சந்திரனும் இணைஞ்சு இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும் கொடுத்துட்ருக்கு. அது எதனால் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ நான் சொல்கிற அமைப்புலலாம் அந்த குருவும் சந்திரன் இருந்தானா அந்த குருச்சந்திர யோக பலன்கள் அவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா, லக்னத்துக்கு வந்து திருகோணஸ்தானத்தில் அவங்களுக்கு குருவும் சந்திரனும் கூடி இருந்தானா அவங்களுக்கு அந்த யோக பலன்கள் நல்லா கிடைக்கும், சரிங்களா? அதே போல் லக்னத்துக்கு கேந்திரஸ்தானத்திலையும் குருவும் சந்திரனும் கூடி இருந்தாலும் அவங்களுக்கு குருச்சந்திர யோக பலன்கள் நல்லா கிடைக்கும். சரிங்க. இப்போது கேந்திரத்தில் சுபர்கள் இருக்கலாமா அப்படின்னு ஒரு பேச்சு வரும். இங்கே வந்து யோகத்தை பற்றி மட்டும்தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து கேந்திராதிபத்திய தோசை பற்றி எடுக்கலை, சரிங்களா? இது யோக பலன்கள் வரிசையில் வர்றதுனால அங் அங்கே கேந்திரத்துலேயும் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கலாம், நல்ல யோக பலன்களை கொடுப்பாங்க அவங்க தசை காலங்களில், சரிங்களா? இப்போது குரு பகவான் ஆட்சி உச்சமாகவும் அதே போல் சந்திர பகவானும் ஆட்சி உச்சமாகவும் இருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ராசிகள்லாம் இணைஞ்சு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு முதல் தர யோகமாகவும், அடுத்தது லக்ன திரிகோணஸ்தானத்திலும் கேந்திரஸ்தானத்திலும் இருந்தால் அடுத்து இரண்டாம் தர யோகமாகவும் குருச்சந்திர யோகம் பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அதே சரிங்க, ஒரு சிலருக்கு பாருங்கள் இந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும். ஆனால் மறைவு ஸ்தானங்களில் இருக்குந்தா அவங்களுக்கு அந்த யோக பலன் கிடைக்காதா அப்படின்னா அவங்களுக்கும் உண்டு. சரிங்களா? மறைவு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்று ஸ்தானமும் மறைவு ஸ்தானங்களாக நாங்கள் எடுக்கிறோம் ஜோசியத்தில். இப்போது இந்த ஸ்தானத்தில் வந்து குரு பகவானும் சந்திர பகவானும் இணைஞ்சிருந்தால் அவங்களுக்கு குருச்சந்திர யோக பலன்கள் கிடைக்காதான்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் கிடைக்கும். அது எந்த மாதிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் சொல்கிற அமைப்புலலாம் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இணைஞ்சிருந்தானா கண்டிப்பாக அவங்களுக்கும் குருச்சந்திர யோக பலன்கள் கிடைக்கும். அது எப்படின்னா இப்போது லக்னத்துக்கு ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னங்க, ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு எடுப்போம். எட்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆயுள் ஸ்தானம், மான அவமானஸ்தானம், இந்த மாதிரி எடுப்போம். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா வெளி ஊர், வெளி மாநிலம், வெளிநாடு குறிக்கிற இடம் அப்படின்னு நம்ம எடுப்போம். இந்த ஸ்தானங்களில் வந்து குரு பகவானும் சந்திர பகவானும் கூடி உட்கார்ந்துருந்தானா எந்த மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா இப்போ ஆறாம் இடத்தை எடுத்துக்கலாம். இப்போ ஆறு அல்லது எட்டு எடுத்துக்கலாம். ஆறு எட்டுன்னா இந்த மாதிரி அமைப்பில் தான் கொடுக்குமான்னா அவங்க ஆறு எட்டு வந்து பணபரஸ்தானமாகவும் இந்த மாதிரி எடுப்போம். அந்த பணபரஸ்தானத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் கூடியிருந்தானா அவங்களுக்கு ஜாதகருக்கு அந்த குரு திசையோ சந்திரன் திசையோ நடந்தானா கண்டிப்பாக நல்ல யோக பலன்களையே கொடுப்பாங்க. சரிங்களா? இப்போ ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல குருவும் சந்திரனும் இருந்தானா அவங்களுக்கு ஏதாவது அந்த காலகட்டங்களில் குரு திசையோ சந்திரன் திசையோ நடந்துட்டுருக்கு. இப்போ ஆறாம் இடத்துல குருவும் சந்திரனும் உட்காந்து குருவோ திசையோ சந்திரன் திசையோ அந்த ஜாதகருக்கு நடக்குது நடந்துட்டுருக்கு அப்படின்னு எடுத்துட்டா அவங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் அந்த குரு திசையோ சந்திரன் திசையோ நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பங்காளி வகைகளில் கேஸு ஏதாவது போட்டு சொத்து வகைகள் ஏதாவது கேஸ் போட்டு நடந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கேஸில் வெற்றி பெற்று அவங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சரிங்களா? அடுத்தது தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது வரணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் ஆறாம் இடத்துல உட்காந்துருந்து குரு திசையோ சந்திரன் திசையோ நடந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் எட்டாம் இடம், எட்டாம் இடத்துலையும் பாருங்கள், குருவும் சந்திரனும் கூடி உட்காந்துருந்தா அந்த திசை காலங்கள் என்ன அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா பண வரவு கிடைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஏதாவது லாட்ரி வாங்குறாங்க, டக்குன்னு அவங்களுக்கு பணம் விழுந்துருது. அதாவது அடுத்தவங்க யாரோ சொந்தக்காரங்களை ஏதாவது திடீர்னு ஏதாவது பிரச்சனையாகி சொத்து இவங்களுக்கு திடீர்னு வருது, இப்படிலாம் நம்ம சொல்லுவோம்ல. அடுத்து இன்னொருத்தருடைய சொத்துக்கள்லாம் வருது, இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் தானுங்களே நாம் சொல்லுவோம். அது மாதிரி இந்த குரு திசையோ சந்திரன் திசையோ எட்டாம் இடத்துல உக்காந்து திசை நடந்தான்னா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா பணம் வரவு கிடைக்கும். சரிங்களா? அ அடுத்தது பன்னிரெண்டாம் இடத்துல வந்து குருவோ சந்திரனும் கூடி உட்காந்து குருச்சந்திர யோக அமைப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரி அமைப்புன்னா அவங்களுக்கு சொந்த தொழில் ஏதாவது, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டில் பண வரவு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்துட்டுருக்க காலகட்டத்தில் குரு தேசியோ சந்திரன் தேசியோ நடந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா யோக பலன்களையே கொடுக்கும். சொந்த தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் அவங்க ஜாதகருக்கு, பண வரவும் நல்லா இருக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்காங்க குருவும் சந்திரனும் அப்படின்னா எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாங்கன்னா அந்த ஸ்தானாதிபதியும் அந்த சாரநாதனும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். பாதிக்கப்படாமல் இருந்தானா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு குருவும் சந்திரனும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது குருச்சந்திர யோக பலன்கள் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல் பாதிப்புன்னு நான் சொல்லிட்டேன். அது எந்த மாதிரி பாதிப்புன்னா அந்த ஸ்தானாதிபதிகள் வந்து வக்கரமும் ஆகக்கூடாது, நீச்சமும் ஆகக்கூடாது. அது பார்த்துங்க, அதுதான் பாதிப்பாகும். சரிங்களா? அவங்க அந்த ஸ்தானாதிபதிகள் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கலாம், அது ஒன்றும் நல்லா யோக பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி அந்த லக்னத்துக்கு வந்து அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்து அந்த குருச்சந்திர யோகா அமைப்பில் இருக்காங்கல்ல, அவங்களோட சம்மந்தப்பட்டிருந்தாலும் நல்ல யோக பலன்களே கொடுக்கும் அந்த ஜாதகருக்கு. சரிங்களா? இதுதான் குருச்சந்திர யோகா அமைப்பு கொடுக்குற விதிமுறைகள். சரிங்களா? இப்போது ஒரு சிலர் சொல்லுவாங்க, குருச்சந்திரன் கூடி இருந்தால் அது கஜகேசரி யோகா அமைப்பு வருமே அப்படின்னு. அது வந்து மூல நூல்களில் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா குருவும் சந்திரனும் கூடி இருப்பது வந்து குருச்சந்திர யோகமாகும். கஜகேசரி யோகம்ங்கிறது வந்து அதை விட இரண்டாம் தர யோகம். சரிங்களா? கஜகேசரி யோகம் அதாவது குருச்சந்திர யோகம் முதன்மையான யோகமும், இரண்டாம் தர யோகம் தான் கஜகேசரி யோகம் அப்படின்னு நாம் மூல நூல்கள்லாம் இருக்குது. சரிங்களா? யோகத்திலேயே முதன்மையான யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த குருவும் சந்திரனும் கூடி இருப்பதே குருச்சந்திர யோகமாகும். சரிங்களா? இப்போ நான் மேலே சொன்ன அமைப்பிலெல்லாம் குரு பகவான் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த திசை காலங்களில் அந்த ஜாதகருக்கு நல்ல மிகுந்த யோக பலன்களையே அந்த குரு பகவானும் சந்திர பகவானும் அந்த ஜாதகருக்கு கொடுப்பாங்க. சரிங்களா?
நன்றி, வணக்கம்.